அப்படி இருக்கும் பொழுது சிறார் இலக்கியம் அவ்வளவு அவசியமா இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுகள்ல பாலதீபிகைன்னு ஒரு சிறார் இதழ் வந்ததுதான் முதல் சிறார்களுக்கான இதழ் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப அத்தனை வருடங்களுக்கு முன்பே சிறார்களுக்கான இதழ்கள், அதாவது சிறார்களுக்கான புத்தகங்கள் வர துவங்கி இருக்கிறது. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல தொடங்கும் பொழுது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள் வந்து பாடல்கள் எழுத துவங்குகிறாரு, சிறார்களுக்காக எழுத துவங்குகிறார். அது ஒரு நல்ல பாய்ச்சலை கொடுக்கிறது. அதை தொடர்ந்து நிறைய பேர் அங்கங்க எழுத ஆரம்பிக்கிறாங்க. சிறார்களுக்கான நிறைய புத்தகங்கள் வெளிவருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டம் வந்து சிறார்களுக்காக சிறார் இலக்கியத்தில் ஒரு பொற்காலமாக, செழுமையான காலகட்டமாக இருந்திருக்கிறது. ஏன் அப்படின்னா சிறார் எழுத்தாளர்களுக்குன்னு ஒரு சங்கம் வந்து அப்ப அமைச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு சிறார்கள் குறித்து சிறார்களுக்காக எழுதுபவர்கள் அதிகமாக இருந்திருக்காங்க.